ஹலோ மக்களே, இந்த வாரம் வந்து ஒரு வியானா வாரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியானாவை மட்டும்தான் ஒட்டுமொத்த கண்டஸ்டன்ட்டுகளும் டார்கெட் பண்ணுறாங்க. குறிப்பாக எஃப்ஜே, ஆதிரை, அப்புறம் கேப்டன் ஆகிய கனி அப்படின்னு சொல்லி. ஸோ அதனால் இந்த வாரத்தில் வியானாவுக்கு ஒரு வெறித்தனமான சப்போர்ட்டிவ் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதை கரெக்டாக பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா, இன்கேஸ் கொஞ்சம் குளறுபடி பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒட்டுமொத்தமாக கொலாப்ஸ் ஆகி சப்போர்ட்டெல்லாம் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி என்ன தான் நடந்துட்டுருக்கு வீட்டுக்குள்ளே அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். இந்த வாரத்துக்கான டாஸ்க், அதாவது வீக்லி டாஸ்க் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க இல்லையா, அந்த வீக்லி டாஸ்க் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன டாஸ்க் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஃபுட் ஃபேக்ட்ரி அப்படிங்கிற ஒரு டாஸ்க் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது நைட்டில் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு வந்து ஒரு என்ன கன்வேயரா, அந்த கன்வேயர் மூலிமா பொருளெல்லாம் வரும். அதை வச்சு இவங்க ஸ்வீட் பண்ணணும், அந்த ஸ்வீட்டை வந்து வியாபாரம் பண்ணணும். வியாபாரம் பண்ணுறதுக்கு முன்னாடி எதெல்லாம் குவாலிட்டியாக இருக்குது, எதெல்லாம் குவாலிட்டியாக இல்லை அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து ஒரு சிலர் வந்து ஜட்ஜாக இருந்து அதை அப்ரூவல் பண்ணணும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த டாஸ்க் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் முழுக்க வந்து போக போகுது. ஸோ இதுக்கு முன்னாடி சீசனுக்கெல்லாம் தரமாக இருந்துச்சு இந்த டாஸ்க்கை பொறுத்தவரையிலும். பட் இந்த சீசனை பொறுத்தவரையிலும் எதுவும் அப்படி பெருசாக இருக்கிற மாதிரி தெரில. ஏன்னா காலையிலேருந்து மூணு நாலு ப்ரோமோ வந்திருக்கு. அந்த ப்ரோமோக்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எதுவுமே பெருசாக நடந்த மாதிரி வந்து தெரியல அப்படின்ற மாதிரி தான் தோணுது. பட் இது வீக்லி டாஸ்க்கா இல்லை சும்மா வந்து ஃபன் டாஸ்க்கா அப்படின்றத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஏன்னா இன்னும் லைவ்ல வந்து வரல, நைட்டுக்கு தான் வரப்போகுது. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியானாவை காலையிலிருந்து எவ்வளோ தூரம் டார்ச்சர் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் டார்ச்சர் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் எஃப்ஜே, அதுக்கப்புறம் ஆதிரை. இது எதுக்காக பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க தான் க்ளீன் பண்ண போகணும் உள்ளர சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸுக்கு. ஸோ அதனால் அவங்க தான் வந்து க்ளீன் பண்ணணும், வாங்க அது எடுத்து வைங்க, இது எடுத்து அங்கே வைங்க, அது எடுத்து அங்கே வைங்க அப்படின்னு சொல்லி இந்த ஒரு கான்வர்சேஷன் போயிட்டே இருக்குது. அதனால் வியானா வந்து செம்ம கடுப்பாகிறாங்க. என்னங்க நீங்கள் ஒரு வேலை செய்யலாம் தான், அந்த வேலைக்குன்னு ஒரு டைம் இருக்குது, ஒரு நிர்ணயம் இருக்குது. நீங்கள் இஷ்டத்துக்கு எப்போ வேணாலும் ஒரு நாளைக்கு பத்து டைம் கூட கூப்பிட்டு இந்த வேலையை செய்ய அந்த வேலையை செய்யணும்னு வந்து சொல்லிட்டு இருப்பீங்களா? இதெல்லாம் தப்புங்க. நீங்களாக வேணுத்துக்குன்னு பண்ணிவிட்டு அதை திரும்பி கூப்பிட்டு அதையும் நீங்கள் வந்து சரி பண்ண சொல்கிறீங்க, அதெல்லாம் தப்புங்க அப்படின்ற மாதிரிலாம் வியானா அவர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து கனி அவர்கள் வந்து பயங்கரமாக முட்டு கொடுக்குறாங்க. என்னென்னா, நீங்கள் ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கோங்க, இது வந்து சும்மா ஒரு டாஸ்க் தான், இது ஒரு கேம் தான், நீங்கள் ஸ்போர்ட்டிவாக எடுத்துகிட்டு செய்யுங்க அப்படின்னு சொல்லி வியானா கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா வியானா வந்து மறுக்கிறாங்க. ஓகேங்களா, ஒரு மாதிரி எக்ஸ்போஸ் ஆகி பயங்கரமாக அழுக ஆரம்பிக்கிறாங்களா இல்லை ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்களான்னு தெரியல. பட் பார்வதி கிட்ட இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும்போது பார்வதி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, உனக்கு மூணாவது வாரம், எனக்கெல்லாம் முதல் வாரத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா நடந்துருச்சு, ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸும் சேர்ந்து என்னை எதிர்க்க ஆரம்பித்தாங்க, அதெல்லாம் வந்து ரொம்ப மோசம், ஆனால் நீ ஸ்ட்ராங்கான பாயிண்ட்டை கரெக்டாக வை அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அண்டு தலைவர் வந்து நமக்கு சப்போர்ட்டிவாக இல்லை அப்படின்னா தலைவரை எதிர்த்து கேள்வி கேட்குற அளவுக்கு நமக்கு உரிமை வந்து இருக்குது. ஸோ அதனால் யோசித்து முடிவு பண்ணி பொறுமையாக பேசு அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்வதி அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு வியானா வந்து பார்த்திங்கன்னா கரெக்டு தான், நான் கரெக்டாக தான் வந்து பேசுகிறேன், பட் வந்து கேப்டன் தான் சரியில்லை, என்ன டாஸ்க்காக இருந்தாலும் என்ன ஸ்போர்ட்டிவாக இருந்தாலும் என்னை இஷ்டத்துக்கு வந்து கொடுத்துட்டே இருப்பாங்களா, டே ஒன்லேருந்து டே ஒன்லேருந்து என்னை எப்போதுமே இவங்க டார்கெட் பண்ணி தான் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க, இதெல்லாம் சரிப்பட்டே வராது, நல்லா இருக்காது அப்படிங்கிற மாதிரி பார்த்திங்கன்னா வியானா வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா கவிக்கு வந்து சாரி கனிக்கு வந்து பார்த்திங்கன்னா இது பேக் ஃபயர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருந்துகிட்ருக்கு. அதை நம்ம பொறுத்திருந்தால் பார்க்கணும். பட் வியானாவை வந்து பயங்கரமாக டார்கெட் பண்ணுறாங்க. ஸோ அதனால் வளர்ச்சி அடைய போகிறது அவங்க தான். ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவல் சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.